அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். எங்கள் கிராமத்து மதுரை ஸ்டைலில் சிக்கன் வறுத்தது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கனை வந்து நல்லா மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு நல்லா அலசி வச்சுக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் மைதா மாவு, கடலை மாவு, கார்ன் மாவு, கறி மசாலா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சது. இது ரெண்டுமே நாங்கள் அரைச்சி வச்சுருக்கனால இது தனியாக வச்சுருக்கோம். அந்த அரைச்சி வச்சது லெமன் சாறு, எலுமிச்சம்பழம் சாறை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா பிசைஞ்சுக்கணும். இந்த மாவு ஃபுல்லாக கலக்கிற மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து பிணையணும். இது கூட நம்ம சிக்கன் கறி எடுத்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கணும். நாங்கள் வந்து கொஞ்சமாக தான் செய்ய போகிறோம். அதனால தான் எல்லா அளவுமே வந்து கம்மியான அளவுலேயே போட்டிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். இதோட உப்பு போட்டு நல்லா இதை பிசைஞ்சு ஊற வச்சிடணும். நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரையும் ஃபுல்லாக நீங்கள் வந்து ஊற வச்சிடணும். ஊறினதுக்கப்புறம் எப்பயும் போல் எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். அந்த நம்ம பொரிக்கும் போதே அந்த கலராக இருந்தது சேஞ்ச் ஆகும். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ஃபுல்லாக எல்லாம் திருப்பி விட்டு அது வேகும்போதே அந்த நிறமானது மாறிடும். நம்ம நல்லா ஊற வைக்கிறனாலே அந்த கலர் வந்து சேஞ்சஸ் தெரியும். இதில் நாங்கள் வேறு கலருக்குன்னு எதுவுமே ஆட் பண்ணலை. இப்போ நமக்கு வந்து சிக்கன் பொரிச்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, இதுதான். Thanks for வாட்சிங்.